புதுச்சேரியில் பள்ளி மாணவியை கடத்தி சென்று பாலியல் தொந்தரவு கொடுத்த இளைஞரை போக்சோ வழக்கில் போலீசார் கைது செய்தனர். முத்தியால்பேட்டை பகுதியில் உள்ள அரசு பள்ளி ஒன்றில் 9ஆம் வகுப்பு படிக்கும் 2 மாணவிகள் தங்களுடன் படிக்கும் தோழிக்கு பிறந்தநாள் விழாவிற்கு செல்வதாக வீட்டில் கூறிவிட்டு நேற்று சென்றனர். இருவரும் வெகு நேரமாகியும் வீட்டிற்கு வரவில்லை என்று கூறப்படுகிறது. இதனால் சந்தேகமடைந்த பெற்றோர் பல்வேறு இடங்களில் தேடினர். அவர்களை பற்றி எந்த தகவலும் கிடைக்கவில்லை. புகாரின் அடிப்படையில் முத்தியால்பேட்டை போலீசார் கடத்தல் வழக்கு பதிந்து விசாரித்தனர். இதற்கிடையே தமிழக பகுதியான கோட்டக்குப்பத்தை சார்ந்த சலாம், வயது 22 என்பவர் பள்ளி மாணவிகளை கடத்தி சென்று பெரிய முதலியார் சாவடியில் உள்ள தங்கும் விடுதியில் வைத்திருப்பதும் தெரிய வந்தது. தகவல் அறிந்த போலீசார் அங்கு விரைந்து சென்று மாணவிகளை மீட்டு மருத்துவ பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின் சலாமை கைது செய்து விசாரித்ததில் மாணவிகள் 2 பேரில் ஒருவரை சலாம் காதலிப்பதாக கூறி கடத்தி சென்று பாலியல் தொல்லை கொடுத்தது தெரிய வந்தது. இதனையடுத்து போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிந்து சலாமை கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதிய பேருந்து நிலையத்தில் உள்ள கடைகளை உடனடியாக திறக்காவிட்டால் அதிமுக சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் அரசிற்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார். அதிமுக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் அன்பழகன், தெருநாய்கள் விஷயத்தில் உச்சநீதிமன்றத்தின் உத்தரவை அமல்படுத்த புதுச்சேரி அரசு உரிய நடவடிக்கையை உடனடியாக எடுக்க வேண்டும் என்றும், கடந்த கால திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியில் தரமற்ற மருந்து கொள்முதல் செய்தது மற்றும் மதுபான உற்பத்தியில் லஞ்சம் பெற்ற விவகாரத்தில் ஆளுநர் விசாரணை கமிஷன் அமைத்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கூறினார். புதிய பேருந்து நிலையம் மக்கள் பயன்பாட்டிற்கு திறக்கப்பட்டு பல மாதங்கள் ஆகிறது. அங்குள்ள கடைகள் இன்று வரை திறக்கப்படாததால் மக்கள் டீ, காஃபி, தண்ணீர், பழங்கள் கூட வாங்க முடியாமல் தவிக்கின்றனர். கட்டி முடிக்கப்பட்ட 31 கடைகளில் ஏற்கனவே அங்கு இருந்த 15 நபர்களுக்கு நகராட்சி நிர்வாகம் நிர்ணயம் செய்யும் கூடுதல் தொகைக்கு அவர்களுக்கு கடைகளை ஒதுக்கிவிட்டு மீதமுள்ள கடைகளை டெண்டர் விட வேண்டும். இது சம்பந்தமாக நீதிமன்றத்தில் பெறப்பட்டுள்ள தவறான உத்தரவை நீக்கம் செய்ய அரசு இன்று வரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதேபோன்று அங்கு கட்டி முடிக்கப்பட்ட கடைகளும் திறக்கப்படவில்லை. இவை அனைத்திற்கும் உள்ளாட்சி நிர்வாகத்தின் பொறுப்பற்ற செயல் காரணமாக இருந்தாலும் இந்த ஒரு பிரச்சனையும் துணைநிலை ஆளுநர் மாளிகை நிர்வாகம் ஒரு நிலைப்பாட்டையும் ஆளும் அரசு வேறு ஒரு நிலைப்பாட்டையும் எடுத்து வருவதால் அரசு அதிகாரிகள் என்ன செய்வதென்று தெரியாமல் தவித்து வருகின்றனர். இதனால் பேருந்து நிலையம் திறக்கப்பட்டு பல மாதங்கள் ஆகியும் அங்கு கட்டி முடிக்கப்பட்ட கடைகள் இன்று வரை மக்கள் பயன்பாட்டிற்கு வரவில்லை.
இதனால் மக்கள் பல்வேறு தொல்லைகளை அனுபவித்து வருகின்றனர். அதேபோன்று உள்ளாட்சி நிர்வாகத்திற்கும் வருவாய் இழப்பு ஏற்பட்டுள்ளது. எனவே இதிலும் அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லையென்றால் மக்களை திரட்டி அதிமுக சார்பில் மாபெரும் போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்றும் அரசிற்கு எச்சரிக்கை விடுத்தார். முன்னாள் அமைச்சர் மல்லாடி கிருஷ்ணராவை பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்று காங்கிரஸ் மாநில தலைவர் MP Vaithilingam தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய அவர், குழந்தைகள் மற்றும் கர்ப்பிணிகளுக்கு சத்து மருந்து வாங்கியதில் நடந்த ஊழல் தொடர்பாக முன்னாள் அதிகாரிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த ஊழலுக்கு அப்போதைய சுகாதாரத்துறை அமைச்சர் மல்லாடி கிருஷ்ணராவ் பொறுப்பேற்க வேண்டும். அப்போதைய முதல்வர் ரங்கசாமியும் விசாரணைக்கு தயார் என்று கூறியுள்ளார். எனவே மல்லாடி கிருஷ்ணராவ் தற்போது அவர் வகித்து வரும் தில்லி பிரதிநிதி பதவியை ராஜினாமா செய்துவிட்டு விசாரணையை சந்திக்க வேண்டும் என்றார். பேட்டியின் போது முன்னாள் அமைச்சர் கந்தசுவாமி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அனந்தராமன், சீனியர் துணைத் தலைவர் தேவதாஸ் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். puducherry காவல்துறையில் 3 சப் இன்ஸ்பெக்டர்கள் உட்பட 17 காவலர்கள் இடமாற்றம் செய்யப்பட்டனர். puducherry காவல்துறை தலைமையக SP Mohankumar பிறப்பித்துள்ள உத்தரவில் சப் இன்ஸ்பெக்டர்கள் ராமச்சந்திரன் கிழக்கு போக்குவரத்து போலீஸ் நிலையத்திலிருந்து சிக்மா செக்யூரிட்டி பிரிவுக்கும், சிவசுப்பிரமணியன் வெளியூர் போலீஸ் நிலையத்திலிருந்து வன்கொடுமை தடுப்பு பிரிவுக்கும், குப்புசாமி கிருமாம்பாக்கம் போலீஸ் நிலையத்திலிருந்து ஆயுதப்படை பிரிவுக்கும் மாற்றப்பட்டுள்ளனர். அதேபோல 2 உதவி சப் இன்ஸ்பெக்டர், 2 சிறப்பு நிலை சப் இன்ஸ்பெக்டர்கள், 7 சிறப்பு நிலை ஏட்டுக்கள், 3 காவலர்கள் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. puducherry ராஜீவ்காந்தி சதுக்கம் அருகே கனம் தாங்காமல் ஜல்லி ஏற்றி வந்த லாரி முன் சக்கரம் உடைந்து விபத்துக்கு உள்ளானதில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. puducherry அடுத்த திண்டிவனத்திலிருந்து அதிக அளவில் ஜல்லி ஏற்றிக்கொண்டு டாரஸ் லாரி புதுச்சேரிக்கு வந்து கொண்டிருந்தது. ராஜீவ்காந்தி சதுக்கம் அருகே வந்தபோது கனம் தாங்காமல் லாரியின் முன்பக்க டயரானது கழன்று உடைந்து திடீரென லாரி விபத்துக்குள்ளானது. சிக்னல் பகுதியிலேயே லாரி விபத்துக்குள்ளானதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. காலையில் நடந்ததால் போக்குவரத்து நெரிசல் இல்லாததால் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. தகவல் அறிந்து விரைந்து வந்த போக்குவரத்து போலீசார் 2 மணி நேரத்திற்கு மேலாக போராடி லாரியை அப்புறப்படுத்தி போக்குவரத்தை சரி செய்தனர். எடையை மீறி லாரியில் லோடு ஏற்றி வராமல் இருந்திருந்தால் இதுபோன்ற விபத்தை தவிர்க்கலாம் என்று போக்குவரத்து போலீசார் எச்சரித்தனர். puducherry அரசு மருத்துவமனையில் பணிபுரியும் ஒப்பந்த துப்புரவு பணியாளர்கள் ஊதிய உயர்வு கேட்டு பணிகளை புறக்கணித்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
Puducherry அரசு பொது மருத்துவமனைகள் தனியார் ஒப்பந்த நிறுவனம் சார்பில் 130 பேர் ஒப்பந்த அடிப்படையில் துப்புரவு பணி செய்து வருகின்றனர். இவர்களுக்கு ஒரு வருடம் முடிந்த பின்பும் இதுவரை ஊதிய உயர்வு வழங்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. இந்நிலையில் ஒப்பந்த துப்புரவு பணியாளர்கள் ஊதிய உயர்வு கேட்டும் தங்களுக்கு நிர்ணயித்த ஊதிய உயர்வு குறித்து விவரங்களையும் ஒப்பந்தத்தையும் வழங்க கோரி பணிகளை புறக்கணித்து மருத்துவமனை முன்பு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் மருத்துவமனை வளாகத்தில் துப்புரவு பணிகள் நிறுத்தப்பட்டன. தங்களது ஊதியத்திலிருந்து என்னென்ன பிடித்தம் செய்யப்படுகிறது என்ற தகவலும் நிர்ணயிக்கப்பட்ட ஊதிய தகவலும் வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர். அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் இடம்பெறும் கூட்டணி 2026இல் தமிழகம் புதுச்சேரியில் ஆட்சி அமைக்கும் என்று கழக துணை பொதுச் செயலாளர் ரங்கசாமி பேசியுள்ளார். அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் புதுச்சேரி மேற்கு மாநிலம் சார்பில் நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் கதிர்காமம் தொகுதி அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி எதிரில் உள்ள ABT திருமண நிலையத்தில் நடைபெற்றது. ஆலோசனைக் கூட்டத்திற்கு மாநில செயலாளர் ST Sekar தலைமை தாங்கினார். வரவேற்றும் பேசினார். அவைத்தலைவர் ரகுபதி முன்னிலை வகித்தார். கூட்டத்தில் தலைமை கழகத்திலிருந்து கழக துணை பொதுச் செயலாளர் ரங்கசாமி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கூட்டத்தின் நோக்கம் பற்றியும் கட்சி வளர்ச்சி பற்றியும் சிறப்புரையாற்றினார். அப்போது அவர் பேசுகையில், புதுச்சேரியில் நமது கட்சியின் வளர்ச்சி பற்றி கழக பொதுச் செயலாளர் TTV Dinakaran அவர்கள் தமிழகம் மட்டுமல்ல புதுச்சேரியிலும் நமது கழகம் வளர்ச்சி அடைய வேண்டும் என்பதில் தீவிர கவனம் செலுத்தி வருகிறார். puducherry மேற்கு மாநிலத்திற்கு உட்பட்ட அனைத்து தொகுதிகளிலும் அனைத்து பொறுப்புகளிலும் உள்ள நிர்வாகிகள் முதல் பூத் கமிட்டி வரை அனைத்தும் உடனடியாக நிரப்ப வேண்டும் என்றும் கூறினார். மேலும் நமது கட்சி எந்த கட்சியுடன் கூட்டணி அமைக்க உள்ளதோ அந்த கூட்டணி கட்சி தமிழகத்திலும் புதுச்சேரியிலும் ஆட்சியை பிடிக்கும். எனவே கூட்டணியை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம் என்றும், எனவே அனைவரும் கட்சி வளர்ச்சி பணியில் தீவிர கவனம் செலுத்துங்கள் என்றும் அவர் பேசினார். கூட்டத்தில் நிர்வாகிகள் மாநில பொருளாளர் கணேசன், மாநில துணை செயலாளர்கள் கலைவாணி, முனியன், புதுவை மாநில அம்மா பேரவை மாநில செயலாளர் RK ராஜா, மருத்துவரணி டாக்டர் சிலம்பரசன், அணி செயலாளர்கள் ஜான்சன், சிவக்குமார், முருகன், குரு, தொகுதியின் செயலாளர்கள் காண்டீபன், செந்தில் என்கின்ற குமாரவேல், கண்ணன் என்கின்ற ராமச்சந்திரன், கலியமூர்த்தி, கண்ணதாசன், ஏழுமலை, நிர்வாகிகள் Annamalai, ஜெயின், பால், நிஷா, ஜெயக்குமார், அழகுவேல், சுரேஷ்குமார், பால்கார் குமார் உட்பட நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் தொகுதியின் நிர்வாகிகள் பல்வேறு கருத்துக்களை வலியுறுத்தி பேசினார்கள். முடிவில் கதிர்காமம் தொகுதி செயலாளர் ராமச்சந்திரன் நன்றி உரையாற்றினார். puducherry பாஜக சார்பில் வந்தே மாதரம் பாடல் நிகழ்ச்சி மாநில தலைவர் ராமலிங்கம் தலைமையில் கடற்கரை சாலை காந்தி திடலில் நடைபெற்றது. puducherry பாஜக சார்பில் வந்தே மாதரம் பாடல் நிகழ்ச்சி கடற்கரை சாலை காந்தி திடலில் நடைபெற்றது. பாஜக மாநில தலைவர் ராமலிங்கம் தலைமை தாங்கினார். சபாநாயகர் செல்வம், அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர்.
இந்த நிகழ்ச்சியில் MP Selvaganapathi, சட்டமன்ற உறுப்பினர்கள் கல்யாண சுந்தரம், செல்வம், தீப்பாய்ந்தன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் மற்றும் கட்சி நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பாஜகவினர் வந்தே மாதரம் பாடலை பாடி சுதேசி உறுதிமொழியை எடுத்தனர். முத்தியால்பேட்டை தொகுதியில் மின் புதைவிட கேபிள்கள், மின் பகிர்மான பெட்டிகள் ஆகியவற்றை போர்க்கால அடிப்படையில் மாற்றி அமைத்து தோண்டப்பட்ட பள்ளங்களை மூடி பொதுமக்களை பாதுகாக்க வேண்டும் என்று தொகுதி மக்களுடன் திமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் மின்துறை தலைமை பொறியாளரை சந்தித்து மனு அளித்தார். puducherry முத்தியால்பேட்டை தொகுதி திமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் தொகுதி மக்களுடன் சென்று மின்துறை தலைமை அலுவலகத்தில் தலைமை பொறியாளரை சந்தித்து தொகுதி திமுக சார்பில் மனு அளிக்கப்பட்டது. அந்த மனுவில் முத்தியால்பேட்டை தொகுதியில் மின்துறை சார்பில் 35 ஆண்டுகளுக்கு முன்பு புதைவட கேபிள் பதிக்கப்பட்டது. இவை தற்போது பழுதாகி மின் கேபிள்கள் எரிந்து மின்தடை ஏற்படுகிறது. இதனால் பொதுமக்கள் மிகுந்த சிரமத்துக்கு உள்ளாகின்றனர். குறிப்பாக சுப்பிரமணிய கோவில் தெரு, லோகமுத்து மாரியம்மன் கோவில் தெரு, அங்காளம்மன் கோவில் தெரு, அங்காளம்மன் 3, 4, 5 குறுக்கு தெரு ஆகிய வீதிகளில் அடிக்கடி மின்தடை ஏற்படுவதால் பொதுமக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். எனவே இந்த பகுதியில் மின் பகிர்மான அமைப்பினை புதிதாக அமைக்க வேண்டும். சோலைநகர் தெற்கு பகுதி, செங்கோனி அம்மன் கோவில் உள்ளிட்ட பகுதிகளில் மக்களுக்கான மின் தேவைகள் நாளுக்கு நாள் அதிகரிப்பதால் தனி மின்மாற்றி அமைக்க வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மின்துறையின் செலவை குறைப்பது குறித்து ஆலோசிக்க குழு அமைக்க வேண்டும் என்று puducherry மாநில மக்கள் முன்னேற்றக் கழக தலைவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சமீபத்திய மின் கட்டண உயர்வு நியாயமற்றது. மின்துறையில் வருவாயை விட செலவு கூடுதலாக இருப்பதால் கட்டண உயர்வின் மூலமாக சரி செய்வதாக கூறப்படுகிறது. இந்த நிதியாண்டில் ரூபாய் 2,409,074 கோடி செலவினமாகும். ரூபாய் 2,358,036 கோடி வருவாயாக இருக்கும் என்றும் ஆணையம் மதிப்பிட்டுள்ளது. இதனால் ஏற்படும் ரூபாய் 51.38 கோடி வருவாய் பற்றாக்குறையை ஈடு செய்ய ஆணையம் கட்டண உயர்வை பரிந்துரைத்துள்ளது. மக்களை தொந்தரவு செய்யாமல் இந்த ரூபாய் 51.38 கோடி பற்றாக்குறையை நிவர்த்தி செய்வதற்கான வழிகளை கவனத்தில் கொள்ள அரசு தவறவிட்டது. கடந்த 2025-26 ஆண்டு பட்ஜெட்டில் இந்த தொகையை மானியமாக வழங்கியிருக்கலாம். கடந்த கால இழப்பீடுகளை மீட்டெடுக்கவும் அன்றாட செலவுகளை நிர்வகிக்கவும் ஒழுங்குமுறை கட்டணமாக ரூபாய் 238 கோடி வசூலிக்க முன்மொழியப்பட்டுள்ளது. முந்தைய ஆண்டுகளின் இழப்பை இப்போது உள்ள நுகர்வோர்கள் மீது சுமத்துவது நியாயமற்றது. மின்துறைக்கு வரவேண்டிய ரூபாய் 500 கோடி நிலுவைத் தொகையை வசூலிக்க வேண்டும். மின்துறையின் செலவை குறைப்பது குறித்து ஆலோசனை வழங்க தொழில்நுட்ப நிபுணர்கள் குழுவை அமைக்க வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
மேட்டுப்பாளையத்தில் உள்ள மேயர் ராமலிங்க கவுண்டர் அரசு தொடக்கப்பள்ளியில் அறிவியல் கண்காட்சி மிக சிறப்பாக நடைபெற்றது. மேட்டுப்பாளையத்தில் உள்ள மேயர் ராமலிங்க கவுண்டர் அரசு தொடக்கப்பள்ளியில் நேற்று அறிவியல் கண்காட்சி மிக சிறப்பான முறையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியினை பள்ளியின் துணை ஆய்வாளர் வட்டம் 2 செல்வி மற்றும் மேட்டுப்பாளையம் உயர்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் நிலை 2 சித்ரா ஆகியோர் துவக்கி வைத்தனர். கண்காட்சியில் மழைநீர் சேகரித்தல், மழைநீர் சுழற்சி, வேடிக்கை கண்காட்சி மாதிரி, சூரிய மின்சக்தி, எந்திர மனிதன், சூரியன் மற்றும் சந்திர கிரகணங்கள், போக்குவரத்து சிக்னல், அடையாள பலகை, சூரிய ஒளித்தகடு, அங்காடி மாதிரிகள், உடல் உறுப்புகள், காற்றழுத்தம் சோதனைகள், பறவைகள் மற்றும் விலங்குகளின் வாழ்விடங்கள், தாவரங்களிலிருந்து கிடைக்கப்பெறும் பொருட்கள் போன்ற 100க்கும் மேற்பட்ட படைப்புகளை முன்மழலையர் மாணவிகள் முதல் 5ஆம் வகுப்பு மாணவர்கள் வரை அனைவரும் சிறப்பாக செய்திருந்தனர். பொதுமக்கள், பெற்றோர்கள், பிற பள்ளி மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் ஆகியோர் கண்காட்சியை பார்வையிட்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பள்ளி ஆசிரியர்களான கலைவாணி, விஜயகுமார், நக்மா, கிருஜா, சத்யா, ஜெயசுதா மற்றும் அலுவலக ஊழியர்கள் அனைவரும் சிறப்பாக செய்திருந்தனர். நிர்வாக தலைமை ஆசிரியை சாவித்ரி நிகழ்ச்சியில் பங்கு கொண்ட மாணவர்களுக்கும் அவர்களுக்கு உதவிய பெற்றோர்களுக்கும் பள்ளியின் சார்பாக மனமார்ந்த பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்தார். மதகடிப்பட்டு காமராஜர் அரசு கலைக்கல்லூரியில் வந்தே மாதரம் பாடல் உருவாக்கப்பட்டு 150வது ஆண்டு கொண்டாடப்பட்ட நிகழ்ச்சி கல்லூரியில் நடைபெற்றது. மதகடிப்பட்டு அருகே உள்ள காமராஜர் அரசு கலைக்கல்லூரியில் வந்தே மாதரம் பாடல் உருவாக்கப்பட்டு 150வது ஆண்டு ஆவதை முன்னிட்டு அதனை கொண்டாடும் விதமாக கொண்டாட்ட நிகழ்ச்சி கல்லூரியில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு NCC தரைப்படை லெப்டினன்ட் கமாண்டர் முனைவர் கதிர்வேல் தலைமை தாங்கினார். பேராசிரியர் செந்தமிழ் ராஜா முன்னிலை வகித்தார். பேராசிரியை உதயகீதா அனைவரையும் வரவேற்று பேசினார். நிகழ்ச்சியில் களித்தீர்த்தால் குப்பம் பகுதியை சார்ந்த சுதந்திர போராட்ட தியாகி சாரங்கம் அவர்களுக்கு சால்வை அணிவிக்கப்பட்டு மரியாதை செய்யப்பட்டது. தொடர்ந்து NCC மாணவர்கள் வந்தே மாதர பாடலை பாடினார். மேலும் சுதந்திரத்திற்காக போராடிய சுதந்திர போராட்ட வீரர்கள் குறித்தும் மாணவர்களுக்கு விளக்கமாக எடுத்துக் கூறப்பட்டது. நிகழ்ச்சியில் கல்லூரியின் பேராசிரியர்கள், மாணவ மாணவிகள் திரளாக கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் பெண்களின் பணி நேரத்தை இரவு 10 மணி வரை நீடித்து தொழிலாளர் துறை உத்தரவு பிறப்பித்துள்ளது. தொழிலாளர் துறை செயலர் ஸ்மிதா வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், தொழிற்சாலைகளில் பணிபுரியும் பெண்களின் வேலை நேரம் தொடர்பாக 1948ஆம் ஆண்டு தொழிற்சாலை சட்டத்தில் உள்ள சில கட்டுப்பாட்டு விதிகளை தளர்த்த புதுச்சேரி அரசு முடிவு செய்துள்ளது. இது தொடர்பாக கடந்த மாதம் 6ஆம் தேதி அரசாணை வெளியிடப்பட்டது. இதில் தற்போது பெண் ஊழியர்களை எந்த ஒரு தொழிற்சாலை அல்லது தொழிற்சாலையிலும் இரவு 10 மணி வரை பணியமர்த்த அனுமதிக்கிறது.
இந்த அறிவிப்பின் மூலமாக முன்னர் அனுமதிக்கப்பட்ட வேலை நேரம் இரவு 7 மணியிலிருந்து இரவு 10 மணி வரை நீடிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலமாக தொழிற்சாலைகளில் இரவு நேர பணிகளின் போது பெண்களின் வேலைவாய்ப்பு மற்றும் வேலை தொடர்பான நெகிழ்வுத்தன்மையை அதிகரித்துள்ளது. பணியிடங்களில் பெண்களின் பாதுகாப்பு மற்றும் நலனை பேணுவதோடு சம வாய்ப்புகளை ஊக்குவித்தல், பாலின சமத்துவத்தை உறுதி செய்தல், அனைவரையும் உள்ளடக்கிய பொருளாதார பங்களிப்பை செயல்படுத்துதல் ஆகியவற்றை நோக்கமாக கொண்டு puducherry அரசு இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது.